இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வந்து இன்று தொடங்கியது. காலை ஒன்பது இருபதுக்கு வருகை தந்த தமிழக ஆளுநருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஒன்பது முப்பத்தி ஏழுக்குள்ளேயே அவர் வந்து பேரவையை விட்டு வெளியே சென்று விட்டார். இதுவரை நடந்த நிகழ்வுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதல் முறையா தமிழ்நாடு சட்டப்பேரவையின் உரையை முழுமையாக படிக்கிறார் ஆளுநர். அரசின் அறிவிப்புகள், திட்டங்கள் பற்றியும் எடுத்துரைத்திருக்கிறார். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரையில் இருந்த மகளிர் முன்னேற்றம், மதச்சார்பின்மை, சுயமரியாதை, பெரியார், அம்பேத்கர், கலைஞர் உள்ளிட்ட சொற்களை உச்சரிக்காமல் அவையில் பிரச்சனை எழுந்தது. அரசு கொடுத்த உரையில் இருப்பதுதான் அவையில் நிறைவேறும் என முதலமைச்சர் அவர்கள் நேருக்கு நேர் பதிலடி கொடுக்கிறாரு. ஆளுநர் அதன் பிறகு அவையிலிருந்து வெளியேறினார். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சட்டப்பேரவை கூடிய சமயத்தில் உரையின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து மட்டும்தான் பாடப்படுது, ஆனா தேசிய கீதம் பாடப்படுறது இல்லைன்னு சொல்லி ஆளுநர் உரையை வாசிக்காம அவரோட இருக்கையில அமர்ந்தாரு. அதுக்கப்புறமா சபாநாயகரான அப்பாவு அவர்கள் தான் ஆளுநர் உரையை வாசிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சட்டப்பேரவை கூட்டம் கூடிய பொழுதும் தமிழக ஆளுநர் வந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன காரணம் சொன்னாரோ அதே காரணத்தை சுட்டிக்காட்டி மீண்டும் உரையை வாசிக்காம அவையிலிருந்து வெளியேறினாரு. அதே போல இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தேசிய கீதம் பாடப்படவில்லை என சொல்லி பேரவையிலிருந்து வெளியேறினாரு. அதுக்கப்புறமா மக்கள் பவன் அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய மைக் வந்து ஆஃப் செய்யப்பட்டிருக்கு, அதனாலதான் நான் வந்து பேரவையிலிருந்து வெளியேறியிருக்கேன் அப்படின்னு சொல்லியும் மக்கள் பவன்ல இருந்து அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க.